கஷ்டப்பட்டு உழைக்கிற அந்த உழைப்பு மேல உன்னோட முழு எதிர்காலமும் ஆதாரப்பட்டிருக்கு. அப்படின்றப்போ அந்த டைம்ல உனக்கு தெரிகிற டிவி, உனக்கு இருக்கிற வாட்ஸ்அப்பு, உனக்கு இருக்கிற ஃபேஸ்புக்கு, சுகம் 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 நாரி போகுமா போகாதா? இங்கே தான் இருக்கீங்களா? கேட்டுட்டு இருக்கிறீங்களா? ஆ, எங்களுக்கு என்னங்க பதினெட்டு வயசு முடிஞ்ச உடனே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அந்த காலெல்லாம் போயிடுச்சு. பொண்ணுங்க கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகுறதுன்றது போயிடுச்சு. நீ பொண்ணாக இருந்தாலும் சரி, நீ ஆணாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன குறிக்கோள்களை வச்சுட்டு வாழ்க்கையை என்றைக்குமே வாழக்கூடாது. இங்கே உட்காந்துட்டு இருக்கிற பசங்க, எங்கள் வீட்டில் வறுமையாக இருக்குது, என்னால் வந்து ஒரு பன்னெண்டாவது முடிச்சுட்டு டிரைவர் பார்ப்பேன், இல்லை நான் அந்த வேலை மாத்திரம் பார்ப்பேன், ஒரு மெக்கானிக்காக போவேன்னு சின்னதாக குறிக்கோள்களை ஃபிக்ஸ் பண்ணாத, பெருசாக குறிக்கோள்களை ஃப்ளெக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணு. என்னடா ஒரே ஒரு வருஷம் என்னால் என்ன ஜெயித்து காமிக்க முடியாதா? இந்த ஜெயித்து காட்டுவோம்ன்றது உன்னோட சப்ஜெக்ட் கிடையாது. நீ உன்னை ஜெயிச்சு காமிக்கணும், உன்னோட உடம்பை ஜெயிச்சு காமிக்கணும். சில சமயங்கள்ல நீ உட்காரணும்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ உனக்கு மூடே இருக்காது படிக்கிறதுக்கு. ஆனால் மூடு இல்லைன்றதுக்காக நீ படிக்காம எழுந்தியானா நீ உன்கிட்டயே தோத்து போயிட்ட. நான் சொல்றது நிஜமா இல்லையா? நீ உன்கிட்டயே தோத்து போயிட்ட. உன்னை நீ ஜெயிக்கிறது, ஜெயித்து காமிக்கிற அப்படின்னாலே அதுதான். ஸோ முதல் காரணம் லவ். அப்போ நான் என்ன பண்ணுறது, என் லவ்வை நான் நிறுத்திட்டேமா? உனக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு நான் யாருமே கிடையாது. ஆனால் ஊறுகாவா ஊறுகாவா வச்சுட்டு உன்னோட படிப்பு மெயின் கோர்ஸை மெயின் கோர்ஸாக ஆக்கிறது உன் பொறுப்பு. என்னோட வாழ்க்கை, என்னோட குடும்பம், என்னோட அப்பா அம்மா, எனக்கு பின்னாடி க கரைஞ்சிக்கிட்டு இருக்கிற அந்த ரெண்டு உயிர். உனக்கு உங்கள் அப்பா அம்மா மேலே கோபம் பெருசாக தெரியல, எனக்கு ஷூ வாங்கி தரல, என்னை அந்த ஸ்கூலில் சேர்க்கலை, எனக்கு காசு கொடுக்கல, எனக்கு மொபைல் ஃபோன் கொடுக்கல, உனக்கு கோபம் பெருசாக தெரியலாம். ஆனால் அந்த ஒரு மொபைல் ஃபோன் வாங்கி தரத்துக்குள்ள, அந்த ஒரு ஷூ வாங்கி தரத்துக்குள்ள, அந்த ஒரு யூனிஃபார்ம் வாங்கி தரத்துக்குள்ள, உனக்கு ஃபீஸை கட்டி முடிக்கிறதுக்குள்ள அங்கே ரெண்டு உயிர் கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. கொடிது கொடிது இளமையில் வறுமை, ஔவையார் சொன்னது. ஆனால் அது உண்மை கிடையாது. கொடிது கொடிது முதுமையில் வறுமை. நீ இளமையில் இருக்கிறப்போ உன்னை சுற்றி பத்து பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, உனக்கு தெரியாது. நாலு வாட்டி சிரிச்சேன்னா உனக்கு பசியோட கொடுமை தெரியாது. உனக்கு பிடிக்கலன்னா டியூஷனை விட்டு நின்றுட முடியும், உனக்கு தெரியாது. எல்லாம் வேகம், வீரம். ஆனால் நாற்பது வயசுல உனக்கு வேலை பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஐம்பது வயசுல உன் கைகளில் வலி ஏறின பிறகு என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறப்போ வேலையை விட்டு நிற்க முடியாது. அந்த வேகாத வெயிலில் வேலை செஞ்சு தான் ஆகணும். முதுகு வலிக்குதுன்னு சொல்லிட்டு சும்மா உட்காந்துட முடியாது, செஞ்சுதான் ஆகணும். எரிச்சல் பட்டோம் செஞ்சுதான் ஆகணும். கொடிது கொடிது முதுமையில் வறுமை. ஒரு உறவு நீ இழந்துட்டியனா திருப்பி கொண்டு வர முடியும். ஒரு கோடி ரூபாய் பணம் நீ இழந்துட்டியனா திருப்பி கொண்டு வர முடியும். உடம்பு ஆரோக்கியம் இழந்துட்டியனா திருப்பி கொண்டு வர முடியும். இதோ இந்த நொடி, இதை திருப்பி கொண்டு வா.
அடுத்த நொடி அதை முட்டாலே தெரிஞ்சுக்கோ. நீ போட்டது பதினொன்று புள்ளி பதினொன்று புள்ளி பதினொன்று பதினொன்று புள்ளி பதினொன்று புள்ளி பத்து கிடையாது. அடுத்த நொடி தானே தவிர கடந்து போன சமயம் வரவே வராது திரும்ப. இன்னைக்கு உனக்கு பதினேழு வயசு, இன்னைக்கு உனக்கு பதினெட்டு வயசு. நீ திரும்பி தலைக்கீழ நின்று தவம் பண்ணாலும் பதினஞ்சு வயசுக்கு போக முடியாது. உன்னோட டென்த் மார்க்கை மாற்ற முடியாது. இன்னும் எக்ஸாம்க்கு கரெக்டாக அஞ்சு மாதம் இருக்கு. கரெக்டாக அஞ்சு மாதம். இன்னைக்கு ஒரே ஒரு நாள் ஒரு முடிவு உன் மனசுல எடுத்துக்கிற. இன்னிலேருந்து ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் படிப்பேன். எனக்கு மூடு இருக்கோ இல்லையோ நான் படிப்பேன். எனக்கு எழுந்துக்கணும்னு தோணுதா என்ன நானே ஜெயிச்சுட்டு நான் உட்காருவேன். ஒரு அஞ்சு நிமிஷம் என் மூளை நீ எழுந்துக்கோன்னு சொன்ன பிறகு ஒரு பத்து நிமிஷம் நான் படிச்சுட்டு எழுந்துப்பேன். உன்னை நீ ஜெயிக்கிறதுக்கு பழக ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ. ஏன் முதல் இருபத்தோரு நாள் கஷ்டமா இருக்கும், பிடிக்காது, டிவி மேலே கவனம் போகும், படிக்கிறதுக்கு போகும், படிக்கிறதுக்கு போகிறதுக்காக போகும், கிரிக்கெட்டுக்கு போகும். ஆனால் இருபத்தோரு நாள் மூளை ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னா, இருபத்தோரு நாள் எந்த ஒரு மனிதன் ஒரு புது பழக்கத்தை தொடங்குறானோ அந்த இருபத்தோரு நாள் கஷ்டமாக இருக்கும். அந்த இருபத்தோரு நாளுக்கு அப்புறமா எதை அவன் இருபத்தோரு நாள் பண்ணானோ அது வாழ்நாள் முழுசுக்குமே ஒரு புது பழக்கமாக மாறிடுமா. மூளை அதை செய்யறதுக்கு நேச்சுரலாக பழகுமா. பகல் கனவு, உனக்கு பகல் கனவு விரோதி கிடையாது, உனக்கு பகல் கனவு ஃப்ரெண்டு. பகல் கனவுல இருக்கிற சுகம், அதுக்காக தானே நீ பகல் கனவை காண்ற. அதே பகல் கனவையே உன்னோட ஸ்டடீஸ்ல இன்வால்வ் பண்ண முடியும் தெரியுமா? How many of you feel எனக்கு பகல் கனவு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு? கை தூக்குங்க பார்க்கலாம். ஏன் உண்மையை பேச போறீங்க? நாங்கள்லாம் யாரு? Thank you, thank you for your honesty. இங்கே தான் இருக்கீங்களா? கேட்டுட்டு இருக்கீங்களா? எங்க ஒரு வாட்டி கைத்தட்டு. ஆ, கிளியராக கேட்கலையா? எக்கோ ரொம்ப எக்கோ இருக்காமே. இது வரைக்கும் அப்போ நான் பேசுனது எதுவுமே கேட்கலையா? ஒரு சில ஒரு சில நிமிஷங்கள் கேட்கல. I am so sorry about that. முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கொஞ்சம் வால்யூம் கம்மி பண்ணீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சரியாகும். இப்போ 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 சூப்பராக கேட்குதா? அதான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டா டாக் ஸ்டார்டிங் அப்பவே சொன்னேன், எக்கோ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க, அதை பாருங்கன்னு சொல்லிட்டு.
இப்போ கிளியராக இருக்குது. திரும்பி என்னால் ரிப்பீட் பண்ண முடியாது, பரவாயில்லைங்களா? ஆனால் முக்கியமான மெசேஜை மு முடிச்சுட்டு விட்டுட்ட பிறகு அதுக்கப்புறம் என்னத்தை நான் பேசுறது? ஊறுகாய் வரைக்கும் புரிஞ்சுதா? பேதி புரிஞ்சுதா? லைஃப் லாங் பேதி புரிஞ்சுதா? அது வேண்டான்றது புரிஞ்சுதா? நேரம்ன்றது முக்கியம்ன்றது புரிஞ்சுதா? அந்த நேரத்தை அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரமாவது நான் கட்டுப்படுத்தணும். நேரம் என்ன கட்டுப்படுத்தக்கூடாது, நான் நேரத்தை அந்த ரெண்டு மணி நேரம் என் மைண்டு சொல்லும், அதோ அஜித் தலை படம் அதை பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொல்லும். அதை தட்டி, டேய் உனக்கு இது தேவையா, போயிட்டு ஒழுங்கா உட்காந்துன்னு படி கப்பு சுப்புன்னு காதுல பஞ்ச வச்சுப்பியோ இல்லை உங்க அம்மா கிட்ட சொல்லி டிவியை நிறுத்துவியோ இல்லை தூக்கி போடுவியோ, இதெல்லாம் ஸ்டெப் எடுக்க வேண்டியது நீ. பண்ணுவீங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம்? மூணு மணி நேரம், குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம். இன்னிலிருந்து யாரும் சொல்லாமையே நானே சுவாரஸ்யம் எடுத்து அப்போ என்ன பண்ணும், நீ படிக்கணுன்றப்ப தான் உன் மைண்ட் வந்து தேஞ்சு போன ரெக்கார்டர் மாதிரி ஆரம்பிக்கும். உனக்கு தான் மேக்ஸ் வரவே வராது, இந்த இங்கிலீஷை எவன் கண்டுபிடிச்சான், இதுதான் கஷ்டம். தேஞ்சு போன ரெக்கார்டர் மாதிரி சில பொய்களை சொல்ல ஆரம்பிக்கும். அதை நீ யோசிச்சு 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 பழகுனதுனால அதுவே யோசிக்குது. அது சொல்றதை சீரியஸாக எடுத்துக்காத. அது உன்கிட்ட உனக்கு மேக்ஸே வராது அப்படின்றப்போ உன் மூளையை மாற்றி இயக்கு. அந்த மேக்ஸே வராதுன்றத டொனால்ட் டக் சொன்னா எந்த குரல்ல சொல்லும்? உனக்கு மேக்ஸே வராது இல்ல அப்படின்னு சொல்லுதுன்னு வச்சுக்கோ. அதை நீ சீரியஸா எடுத்துப்பியா? எடுத்துப்பியா? உன் குரல்ல நீ அதை கேட்டியானா சீரியஸா எடுத்துட்டு ஆமாமா எனக்கு மேக்ஸ் வராதுன்னு சொல்லுவேன். ஆனா ஒரு டொனால்ட் டக் உன்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே ஐயோ நீ தண்டம் உனக்கு ஒண்ணுமே வராதுன்ற அந்த குரல்ல சொல்லுச்சேன்னா உன்னால அதை நினைச்சு கஷ்டப்பட முடியுமா? இல்லை அதை சொல்ல கேட்டு நடக்க தான் முடியுமா? அப்போ அதை தலையில தட்டிட்டு நீ பாட்டு உன் வேலையை பார்க்க முடியும். ரெண்டாவது பகல் கனவுகள். இந்த பகல் கனவுகளில் லயிக்கிறப்போ சுகமாக இருக்கும். ஏன்னா முன்னாடி கெமிஸ்ட்ரி ஈக்குவேஷன் இருக்குது, அதை பேலன்ஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். அப்போது அப்படியே மனசு கதை கட்டும். நான் மாத்திரம் அமெரிக்காவில் இருந்தேன்னா அங்கே தோனியை நான் மீட் பண்ணேன்னா அப்போ அவர் என்கிட்ட சடனாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டாருன்னா அப்படியே பகல் கனவு போயிட்டே இருக்கும். அது சுகமாக இருக்குது, கெமிஸ்ட்ரி அடச்ச அப்படின்னு இருக்கு. அப்போ நீ என்ன பண்ணணும்னா உன்னோட வீக் பாயிண்டே உன்னோட ஸ்ட்ராங் பாயிண்ட்டை கன்வெர்ட் பண்ணு. எப்படி கன்வெர்ட் பண்ண முடியும்? அந்த கெமிஸ்ட்ரியோட பத்து பத்து ஃபஸ்ட்டு பீரியாடிக் எலிமெண்ட்ஸ் என்னென்ன எலிமெண்ட்ஸ்ன்றது தெரியுமா உங்களுக்கு? என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஹைட்ரஜன், ஹீலியம்னு ஆரம்பிக்குதா? லித்தியம்னு ஆரம்பிக்குதா? அது கடியாக தான் இருக்குது. ஆனால் அதுவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பகல் கனவாக மாற்று. இங்கே பொள்ளாச்சியில் ஸ்டேடியமில், ஸ்டேடியம் இருக்கா பொள்ளாச்சியில்? சரி, சென்னை ஸ்டேடியமே எடுத்துக்கிறேன். அங்கே ஐபிஎல் மேட்ச் நடக்குது. அது மேலே ஒரு பலூனில் ஹைட்ரஜனை ஏற்றுறாங்க, ஹைட்ரஜன் கேஸை ஏற்றுறாங்க. அந்த பலூன் அப்படியே அந்த ஸ்டேடியம் மேலே பறந்து போயிட்டு இருக்கு. பலூன் தெரியுதா? அந்த பலூன் மேலே ஹெச்ன்னு எழுதியிருக்கா? ஹைட்ரஜன். அது பக்கத்தில் வந்து ஒரு ஈ உட்காந்துக்குது. ஹெச்ஓ ஈயும் சேர்ந்தா என்னது? ஹீலியம். அந்த ஹீலியம் அழகா அப்படியே பார்த்துட்டே அந்த பலூன் அந்த மேட்சை பார்த்துட்டே இருக்கிறப்போ நம்ம பிரெட் லீ தலைவர் அப்படியே பவுலிங் வராரு. லீ என்னது? லித்தியம். அவர் அடிக்கிற பால் அப்படியே பலூன் மேலே பட்டு கேஸ் வெடிஞ்சு ஹைட்ரஜன் போயிடுது. பலூன்ல இப்போ என்ன இருக்கு? பலூன் போயிட்டு பி, பி என்னது? போரான். போரான் பக்கத்துல என்ன உட்காந்துட்டு இருக்கு? அது அடுத்தது என்னது? பெரிலியம். ஈக்கு எவ்வளோ நேரம் தான் இந்த பி பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்குதுன்னு போர் அடிச்சுட்டு அது அப்படியே பறந்து போகுது. பறந்து போயிட்டு கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட பேசலான்னு சொல்லிட்டு ஒரு மொபைல் ஃபோனை எடுக்குது. என்ன மொபைல் ஃபோன்? மொபைல் ஃபோன் மேலே என்ன எழுதியிருக்கு? கார்பன்னு எழுதியிருக்கு. கார்பன் மொபைல் ஃபோன் தெரியும்ல? அப்போடு பார்த்து அது என்ன சொல்லுதுன்னா அந்த மொபைல் ஃபோனு நோ பேலன்ஸ்ன்னு சொல்லுது. என்ஓ என்னது? Nitrogen and oxygen. கோவத்தில் போட்டு உடச்சதே பாரு, அது துக்கு நூறா ஆகி ஃப்ரிஸ்பி மாதிரி பறந்தது. எஃப்ன்றது என்னது? ஃப்ளோரின். பறந்த ஃப்ரிஸ்பி போயிட்டு அங்கேருந்த நியான் லேம்பை உடச்சிடுச்சு. எஸ், நியான் லேம்பை உடச்சிடுச்சு. இது ஒரு கதை, இது ஒரு பகல் கனவு. நீ கனெக்ஷன் கொடுத்து நீ படிக்கிற பட படிப்பையே ட்ரையாக இருக்கிற படிப்பை இன்ட்ரெஸ்டிங்காக நீ மாற்றி படிக்கிறப்போ, இப்போ இந்த கெமிஸ்ட்ரி லெசன் உனக்கு டஃப்பாவா இருந்தது? நீ ஒரு மூவி டைரக்டர், உன்னோட படத்தை நீ மூவியா ஆக்க இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங்காக கனெக்ஷன் கூட, அதை பார்த்து சிரிய, கெமிஸ்ட்ரியை பார்த்து சிரிய, அப்புறம் எப்படி கெமிஸ்ட்ரி வராமல் போகுதுன்னு நான் பார்க்குறேன். So involve your mind, involve your daydreaming into making interesting movies about your subject. So love புரிஞ்சுதா? டே ட்ரீம்ஸ் புரிஞ்சுதா? ஊறுகாய் புரிஞ்சுதா? அது ரொம்ப நல்லா புரிஞ்சுதா? ஸோ வித் that லாஸ்டாக கடைசியாக காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறது எத்தனை பேருக்கு கஷ்டம்? கையில் கை தூக்குங்க பார்க்கலாம். கையை கீழே போடு. ஏன் உனக்கு சீக்கிரம் எழுந்துக்கிறது கஷ்டம்? ஏன் கஷ்டம்? ஏன் கஷ்டம்? நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற எனக்கு எப்போத்துல இருந்தோ எனக்கு அது ஒண்ணுதாங்க பிரச்சனை, சோம்பேறிங்க நான். என் வாழ்க்கையில இது வரைக்கும் நான் சீக்கிரமா எழுந்துக்கிறதுக்கு மாத்திரம்தான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் சொல்லுவோம். ஆனா உண்மை என்னன்னா, ஏன் உனக்கு எழுந்துக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குன்னா, இது வரைக்கும் நீ எழுந்துக்காத காரணம் கிடையாது. நீ எழுந்துக்காததுக்கு காரணம் உன்னோட எதிர்காலம். ஒரு எக்ஸாம்பிள், உங்க ஸ்கூல்ல சொல்றாங்க, கண்ணா அடுத்த செவ்வாய்க்கிழமை நம்ம எல்லாருமே எக்ஸ்கர்ஷன் போறோம் சென்னைக்கு.
எல்லாரும் நாலு மணிக்கு ஸ்கூலுக்கு வந்துருங்கன்றாங்க. உனக்கு எழுந்துக்கிறதுக்கு அன்னைக்கு கஷ்டமா இருக்கும். மூணு மணிக்கு அலாரத்தை வச்சுட்டு எழுந்துச்சா ஆயிடுச்சா ஆயிடுச்சா, மூன்றரை மணிக்கெல்லாம் நீ எழுந்து அந்த ஹீட்டர் போட்டிருக்கோ இல்லையோ அந்த குளிர் தண்ணியில குளிச்சுட்டு, கரெக்டா இல்லையா, அந்த அரை இருட்டுல ஸ்டைல் பண்ணிக்கிட்டு மைய வச்சுக்கிட்டு நாலு மணிக்கெல்லாம் ஸ்கூல்ல வந்து நிற்பேன். அவ்வளோ நாள் உனக்கு எழுந்துக்கிறதுக்கு கஷ்டமா இருந்த உனக்கு அன்னைக்கு ஏன் கஷ்டமா இல்லை? ஏன்னா உன் மனசுல உன்னோட எதிர்காலத்தை பத்தி நீ செதுக்கின படங்கள் எப்படி இருக்குன்னா, நாங்கள் பஸ்ல போவோம், பாட்டு பாடுவாங்க, நாங்கள் டான்ஸ் ஆடுவோம், நான் இப்படி பார்ப்பேன், அவ என்ன அப்படி பார்ப்பா. உனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த பஸ்ல பஞ்சர் ஆயிருக்கலாம். ஆனா நீ அந்த பஞ்சரை பத்தி யோசிச்சியா? உனக்கு தெரிஞ்சதெல்லாம் எக்ஸைட்மெண்ட் மட்டும்தான். அந்த எக்ஸைட்மெண்ட்டு நீ உன்னோட எதிர்காலத்தை பத்தி செதுக்குன அந்த படங்கள் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உன்னை படுக்க விடலை, எழுந்துக்குச்சு, சுண்டி இழுத்துச்சு. ஆனால் இன்னைக்கு அதே எதிர்காலத்தில் வர எக்ஸாமை பற்றி நீ நினைக்கிறது என்னன்னா, நான் போச்சு, எங்கள் மிஸ் என்னை குட்ட போகிறாங்க, எனக்கு ஏறாது, இப்படிதான் நான் உட்காந்துட்டு இருக்க போறேன், நான்லாம் படிப்ஸே இல்லை. அதே எதிர்காலத்தை பற்றி பஸ்ஸு பஞ்சர் பற்றி நீ யோசிக்கல, ஜாலியை மாத்திரம்தான் யோசிச்சேன். அதே மாதிரியே எதிர்காலத்தை பற்றி நினைக்கிறப்போ, போர்டு எக்ஸாம்ஸை பற்றி நினைக்கிற நினைக்கிறப்போ, டுவெல்த்தை பற்றி நினைக்கிறப்போ நெகட்டிவான படங்களை பார்க்காத, உன்னால் எது முடியாதுன்னு பார்க்காத. நீ எவ்வளோ பெரிய ஹீ ஹீரோவா விஸ்வரூபம் எடுத்து படிக்க போறன்றதை பாரு. உன் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மச்சான் திருந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறத பாரு. உன் ஜாகிரஃபி டீச்சர், ஜாகிரஃபி என்ன பாருங்க, உங்கள் சயின்ஸ் டீச்சர் வந்து இந்த வருஷம் இந்த கிளாஸில் நான் இது வரைக்கும் எதிர்பாராத ஒரு பையன் டாப் மார்க் வாங்கிட்டான் கண்ணா, உன்னை பார்த்து நான் இம்ப்ரெஸ் ஆயிட்டேன்னு சொல்கிறத பாரு. ஆட்டோமேட்டிக்காக படிப்பு எழுந்துக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களோட நோட் புக்ஸ் எல்லாம் கீழே வைங்க, சீக்கிரமாக வைக்கணும். உன்னோட சீட்டில் நிமிர்ந்து உட்காரு. நான் இப்போ ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையை செய்ய சொல்ல போகிறேன். அது என்னன்னா, கண்ணை மூடி இருக்கணும். நல்லா கவனிச்சுக்கோ, கண்ணை மூடுறதுன்னா இப்படி, அது கிடையாது. இல்லை நான் பார்க்குற வரைக்கும் அப்படின்லாம் சேஷ்டைங்க பண்ணக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் உன்னை கட்டுப்படுத்திட்டு நீ இருக்க முடியாதா? ஆனால் அப்போதான் சில ஹீரோஸ் இங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க பக்கத்தில், கண்ணை மூடிட்டு இருக்கிற மாதிரி. யாரை ஏமாத்துறாங்கன்னு எனக்கு தெரியல, என்னையா அவங்கள கண்ணை மூடிக்கிற மாதிரி இருந்துட்டு அப்பதான் முக்கியமாக பேசுவோம். இந்த மாதிரி குரங்கு சேஷ்டைங்கள்லாம் தயவு செஞ்சு பண்ணாமல் be a grown up adult who is responsible for your own life. Please sit straight, close your eyes, breathe in and breathe out. As you breathe out, visualize your face.